என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நடிகர் எலிராஜ். போகிற இடமெல்லாம் சொந்தக்காரங்களாகிவிட்டால் உங்கள் வாழ்க்கை வெற்றி. போகிற இடமெல்லாம் விரோதியாக இருந்து விட்டீர்கள்னா உங்கள் வாழ்க்கை தோல்வி. அதனால் வெற்றியை நோக்கியே போங்க, உறவுகளை சம்பாதிங்கள். போகிற இடமெல்லாம் சொந்தக்காரங்களாக இருப்போம், விரோதியாக இருக்க வேண்டாம். முத முதல்ல நடிக்க போகிறாரு, மூவி பேர் நடிகன்டா.
ஹாய்.
ஏண்டா கோவிந்தா, என்ன வேண்டியதுல மொட்டை போட்ட?
ஆ, எதுக்காக வேண்டிக்குவாங்க? நான் சினிமாவில் பெரிய ஆளாக வேணும், நான் ஒரு நடிகர் ஆகணும்னு வேண்டிக்கிட்டேன்.
ஆ
அதனால தான் நான் போய் மொட்டை அடிச்சுட்டு வந்தேன்.
வெரி குட் கோவிந்தா. ஏன் கோவிந்தா, அவன் அவன் வேண்டுதல் நிறைவேறத மொட்டை அடிப்பான்.
ஆ ஆமாம்,
நீ பாஸ்டாக இருக்க, பாசிட்டிவாக இருக்கப்பா.
வேண்டுதல் நிறைவேறணும் இல்லை?
என்னப்பா நீ, அவன் அவன் வேண்டுதல் நிறைவேறின பிறகு மொட்டை அடிப்பான். நீ வேண்டுதல் முன்னே போய் மொட்டை அடிச்சிட்டியா?
ஏய் பிங்கி பிங்கி பாங்கி, ஏய் நான் நடிகண்டா, ஏய் நடிகண்டா, ஏய் நடிகண்டா, நடிகண்டா.
ஆ ஏய் ஐயய்ய, நீ லூசா? நீ மெண்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து மொட்டை அடித்து அனுப்பியிருக்கானுங்கப்பா. இதே மாதிரி தான் நிறைய பேர் தெரிஞ்சிட்டு இருக்கானுங்க. மக்களே உஷாரா இருங்க.
டேய் நான் நடிகண்டா.
ஆமாம்
பிங்கி பிங்கி பாங்கி கேங் கேங் கேங். ஏய் நான் நடிகண்டே, நடிகண்டா நடிகண்டா நடிகண்டா. இங்க பாரு நான் குதிக்க போறேன். நடிகண்டா ஸ்வை.
ஏயா இப்படியே உட்காந்துருந்தா எப்படியா?
ஆ
நமக்கும் ரெண்டு பிள்ளை குட்டி ஆயிடுச்சு.
ஆ
ஒரு வேலை வெட்டிக்கு போகாமல் உன்னை பாரு என்னை பாருன்னு இப்படியே உட்காந்துருந்தா உன்னை பார்த்து பார்த்து நான் குண்டாயிட்டேன், என்னை பார்த்து பார்த்து நீ துரும்பாய் அழைச்சி போயிட்ட.
ஆ
ஏயா ஏதோ ஒரு வேலை வெட்டிக்கு போகக்கூடாதையா?
நானாடி வேலைக்கு போக மாட்டேன்றேன். வேலைக்கு போனால் வெள்ளையும் சொல்லியமாக இருக்குன்னு எவனும் வேலையை கொடுக்க மாட்டான்.
அட ஏயா அங்கே பாருயா எல்லாம் மண் அள்ளுறாங்க, உன்னை மாதிரி வெட்டியாவா இருக்காங்க? அங்கே பாருயா, அந்த மாதிரி வேலைக்கு போயா.
என்ன தான் பண்ண சொல்கிற? அந்த மாதிரி வேலைக்கு போவா?
ஆ
அந்த மாதிரி வேலை எனக்கு எப்படி தெரியும்? நான் எப்படி செய்வேன்?
தங்கச்சே, தங்கச்சேம்மா.
வாங்க மாமா.
வாண்ணா வாண்ணா, அந்த மனுஷனை பாருண்ணா.
ஆ தங்கச்சே. ஏய் மாப்பிள்ள நல்லா இருக்கியா ஐயா?
நல்லா இருக்கு மாமா.
தங்கமான பிள்ளை என் தங்கச்சியை மாப்பிள்ள, உனக்கு கட்டி கொடுத்தேன் இல்லையா, நல்லா பார்த்துக்கிறியா ஐயா?
நல்லா பார்த்துரு மாமா.
ஊரில் வெட்டி பசங்க மாதிரி வெள்ளையும் சொல்லிய மாதிரி சுற்றின்னு இருக்கிற, சோறு எப்படி திம்ப?
வேலை இல்லை மாமா.
ஏதாவது சிட்டாள் வேலை, குளத்து வேலைக்கு எதுக்காவது போகலாம், இல்லைன்னா ஏரி வேலைக்காவது போகலாம்ல.
ம் ம்
சரி,
இப்படி உட்காந்துன்னா பிள்ளைங்களை எப்படி மாப்பிள்ளை படிக்க வைப்பேன்?
அங்கே போனால் வேலைக்கு கொடுக்க மாட்டான்ல, வெள்ளையும் சொல்லியமாக இருக்க போயானின்றாங்க.
ஏன் சாமி சோகமாக இருக்க?
இப்படி ஒரு மனுஷனை வச்சுட்டு எப்படிண்ணா நான் வாழ்கிறது?
மாப்பிள்ளை நல்ல பையன் தானம்மா, அவனுக்கு குடி பழக்கம் இல்லை, பொண்ணு பழக்கம் இல்லை.
ம் ஆமாம்.
இப்படி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். ரெண்டு பேரும் சொல்கிறத கேளுங்க.
ம்
இந்த பாரு, நம்ம இங்கே பிறக்கிறோம், இங்கே இறக்குறோம்,
சரி. ஆ
ம்
இது இடைப்பட்ட காலம்.
ம் ஆமாம்.
நம்ம தாய் வயிற்றுல இருக்கோம்.
ம்
அப்புறம் நம்மளை பூமாதேவி கிட்ட தாய் இறக்கி விட்றா.
ஆ ம்
இது டூரிஸ்ட் பிளேஸ். இந்த டூரிஸ்ட் பிளேஸில் என்ன பண்ணுறோம்? ஒரு இடம் விடாமல் எல்லா இடமும் சுற்றுறோம்.
ம்
ம்
அவள் உன்னை பார்த்தா கட்டிக்கிட்டா, அவளை பார்த்தா நீ கட்டிக்கிட்ட.
ஆமாம்.
நம்ம வாழ்ந்து போன பிறகு அந்த பூமாதேவி சுமந்த பாரத்துக்கு நம்ம இறந்த பிறகு அந்த பூமாதேவிக்கு நம்ம
ம் ம் ம்
ம் ம்
எருவாயிடுறோம்.
அது அவகிட்ட சொல்லு.
ஆமாம், அதனால் இன்னமே கோச்சிக்காம இன்னமே வேலைக்கு போ.
ம் ஓகே.
அறிவு கட்டணும், உன்கிட்ட தான் சொல்லணும்.
சரி மாமா.
ஒரு வேலை வந்திருக்கு, ஊரில் ஏரி வேலை இருக்குல்ல, நூறு நாள் வேலை.
ம் ஆமாம்,
அதில் ஒருத்தன் மேஸ்திரி வேணும்னு கேட்டான். இந்த மாரி அங்கேயும் போய் வெள்ளையும் சொல்லியும் போட்டுக்கிட்டு அங்கே இருக்கிற பொம்பளைங்களோட தொடர்பு வச்சுக்காத, புரியுதா இல்லையா?
சரி, கண்டிப்பாக இல்லை மாமா.
அங்கே போய் வேலையை மட்டும் தான் பார்க்கணும், ஓகே
ஆ.
அதெல்லாம் நல்ல மனுஷன் தாண்ணா.
தானே? நான் பார்த்துக்கிறேன் தங்கச்சி.
ஆ, குடிப்பழக்கம்லாம் கிடையாதுண்ணா.
கிடையாதுல்ல?
வேலைக்கு போனால் போதுண்ணா.
சரி ஓகே விடு. வா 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 வா.
அப்பா அழுவாதீங்கப்பா, அப்பா அழுவாதீங்கப்பா, அப்பா சொல்கிறேன்லப்பா, அழுவாதீங்கப்பா, அழாதீங்கப்பா, அழாதீங்க, அழுகாதீங்கப்பா, அழாதீங்கப்பா.
Sir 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 என்னாச்சு? பாப்பா வச்சுட்டு அழுதுட்டு இருக்கீங்க? ஏய்யா, நீ அழுது அழுது அந்த கொலை நிறைஞ்சிச்சா? ஆ யோ, என்னத்தாச்சு சொல்லி தொலையேன். உன் பொண்ணு அவனை கெடுத்துட்டானா?
போடா.
ஆ? வேற என்னத்தான் பிரச்சனை? நீயா சொல்லி தொலையுமா?
அடா அறிவு கட்ட லூசு, அவர் பசி வந்தால் அப்படி தான் அழுவார்.
ஆ ஆ
அவர் அழுததுனால குளம் ஒன்றும் நிறையலை, என்னை எவனும் கெடுக்கலை.
நல்லதா போச்சுமா. அப்புறம் ஏன் அழுகுறாரு?
அவர் பசினால அழுகிறாரு.
ஆ ஆ
பாடினா அழுக்கிய நிறுத்திடுவார்.
அப்படியா? அடப்பாவமே.
பாடுறதான் பாடுற, ஒரு டூயிட் சாங்காக பாடு.
சரிம்மா, நீ சொல்கிற மாதிரியே பாடுவோம். நீ பாட்டு வேணா நான் பாட போகிறேன். ஒரு டூயட் சாங்கு, ஒரு லவ் சாங்காக பாடுவோம், நானும் உன் பொண்ணும். ஏ ஐயோ, என்னப்பா நீ
என் பொண்ணு என் கூட ஓடி போட போறேன்.
அப்படியா? ஆ, நான் டூயட் சாங் பண்ணா உன் பொண்ணு எவனோட ஓடி விடுவாளா? உன் பொண்ணு மேலேயே உனக்கு நம்பிக்கை இல்லையா? என்ன தலை எழுத்துறாது. நான் இப்போ ஒரு சோகமான பாட்டை பாடுறேன், விட்றா நான் பாடுறேன்.
சோகப்பாட்டு பாடு எனக்காக.
சொட்டத்தலை நண்பா உனக்கு சோகம் அதிகண்டா, அதை விட பாசம் அதிகண்டா. உன் பாசத்தில் மிதக்கிறண்டா, உன் நேசத்தில் நிற்கிறண்டா.
வாப்பா போகலாம்.
டேய் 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 டேய், சொட்டத்தலை நண்பா உனக்கு சோகம் அதிகண்டா, அதை விட பாசம் அதிகண்டா.
போடா போடா.
உன் பாசத்தில் மிதக்கிறண்டா, உன் நேசத்தில் நிற்கிறண்டா. டே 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 டேய். ஏம்மா, இந்த வேலை செய்யறதோட வேற ஏதாவது வேலை செய்யலாம் போல இருக்க.
ம்,
ஆ, எந்த வேலையை செய்ய சொல்கிற?
பேசாமல் அந்த வேலையே செய்யலாம். அறிவுள்ளவனாக இருந்தால் அந்த வேலையே செய்யலாம். இந்த வேலை எதுக்கு?
ம், ஏரி வேலைக்கே போயிடலான்னு இருக்கம்மா.
முதல்ல அதை செய். ஏரி வேலைக்கு போனால் கூட அந்த காசை வீட்டில் கொண்டு வந்து கொடுப்ப. இதில் வந்து வேலை பார்க்குறியே.
ம் ஆ
தம்பி, உன் பேர் என்னப்பா?
ஆ வந்துட்டியா?
ஆ
இதே வேலையை தான் ஊருக்குள்ள தெரிஞ்சிட்டு இருக்கியா? முதல்ல பேர் என்னன்னு கேட்பேன், அப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்பேன், அப்புறம் எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்பேன், அப்புறம் எத்தனை பொண்டாட்டிங்கன்னு கேட்பேன்.
ம்
இதெல்லாம் ஒரு பொழப்பா? நீ போறியா நான் போட்டா?
இல்லை, நான் ஒன்றா போயிடுறேன்.
இல்லை நீ இருப்பா நான் போகிறேன்.
இல்லைங்க, நானே போயிடுறேன், நானே போயிடுறேன்.
என் தலையெழுத்து. ஐயா நல்லா பண்ணுங்கய்யா, ஏன் பண்ண மாட்டீங்க?
பண்ணிட்டாலும் பண்ணுங்க மாமா.
ஆ, இந்த பாருங்க ஐயா, இது பன்னு, இது டீ. தொட்டு தொட்டு சாப்பிடுங்க, தொட்டு தொட்டு சாப்பிடுங்க, தொட்டு தொட்டு சாப்பிடுங்க.
ம்,
இதுக்கப்புறம் நீங்களே பார்த்துங்க. வரட்டுமா?
பாய்.
அதை முடிச்சிடலாம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
முடிச்சுட்டு அதுக்கப்புறம்
என்ன பாருங்க, என்ன பாரும்மா,
சரிங்க.
போயிட்டு பொண்ணை
ம் ம்.
ஸ்மைல் பண்ணுங்க. ஆ,
ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துடுவோம். என்ன? ஓகே.
இங்கே என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்கு?
ஆமாம், என்ன கூட்டம் இது?
செல்ஃபி எடுக்கிறேன், முன்னாடி வந்து பேசு. இவங்களையும் சேர்த்து எடுத்துக்கலாமா? ஆ, நல்லா தான் இருக்கு இல்லை?
என்னங்க இது கூட்டம்?
யாரு?
ஏம்மா, எலிராஜின்னு ஒரு நடிகர் ஏதோ குடும்பத்தோடு வந்து ஒரு வீடியோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
ஆ.
இது உனக்கு
நடிகரா இவர்?
ஓ, நடிகரா?
பொறுக்கலையா? ஆ,
ஓ, எந்த படத்தில் நடிச்சிருக்கீங்க?
நான் இதை சொல்லி சொல்லி ஆயுஸ்தாமா போச்சு.
<laughs>
முதல்ல பேர் என்னன்னு கேட்குறீங்க, அப்புறம் ஊர் என்னன்னு கேட்குறீங்க, அப்புறம் கல்யாணம் ஆச்சான்னு கேட்குறீங்க, அப்புறம் பிள்ளைங்க இருக்கான்னு கேட்குறீங்க, அப்புறம் எத்தனை பொண்டாட்டின்னு கேட்குறீங்க.
ஆ.
இதெல்லாம் நியாயமா?
ம் ம்.
இந்தா தாய், நீ இப்படி இப்படி தான் எல்லாம் திரியிறாங்க.
<laughs>
நான் நடிகர்னா யாரும் நம்ப மாட்றாங்க மக்களே.
நம்பர் வாங்கிட்டீங்களே, ஒரு ஹாய் அனுப்புங்க சார்.
ஏய், ஏன்?